அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. வ. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல். வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் இன்றும் குடிப்பிறப்பு என்னும் தலைப்பில் ஒரு நல்ல பாடல் இருக்கிறது. இருக்கை எழலும் எதிர் செலவும் ஏனை விடுப்ப ஒழிதலோடு இன்ன குடிப்பிறந்தார் குன்றா ஒழுக்கமா கொண்டார் கயவரோடு ஒன்றா உணரற்பாற்றன்று. நாலடியார். சான்றோர் பெருமக்களே, நல்ல குடியில் பிறந்தவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள், கயவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதைத்தான் இந்த பாடல் நமக்கு அழகாக எடுத்து சொல்லுகிறது. பெரியவர்களை காணுமிடத்து பெரியவர்களை கண்டால் நல்ல குடியில் பிறந்தவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், தன் இருக்கையிலிருந்து எழுதலும் அவர்கள் வரும்போது சற்று முன் சென்று அவர்களை அழைத்து வருதலும், அவர்கள் மீள திரும்பி போகும்போது சற்று உடன் சென்று அவர்களை அவர்களை வழி அனுப்புதலையும் போன்ற நல்ல குணங்களையெல்லாம் இந்த நற்குடியில் பிறந்தவர்கள் குறையாமல் இந்த ஒழுக்கங்களை காத்து நிற்பார்கள். இந்த குணங்கள் எல்லாம் அவர்களிடம் இருக்குமா? யாருன்னா வீட்டுக்கு வந்தாங்கன்னா முதல்ல அவங்க வர்றதை பார்த்த உடனே எழுந்திருப்பாங்களாம் உட்காந்துருந்தா. அப்புறம் அவங்க வாயில் படியில் வர்றப்பே மடமடன்னு ஓடி போய் அவங்கள வாங்க வாங்க என்று வரவேற்பாங்களாம். அப்புறம் இருந்து உணவு அருந்தி விட்ட பிறகு மறுபடியும் அவங்க போகிறப்போ வாயில் வரைக்கும் சென்று அவர்களை வணங்கி போயிட்டு வாங்க என்று அன்போடு உபசரிப்பார்களாம். யார் இவங்க? நற்குடியில் பிறந்தவர்கள். இந்த நல்ல குணங்களையெல்லாம் குறையாமல் தன்னிடத்தே கொண்டிருப்பார்கள். அவர்கள்தான் நற்குடி பிறந்தவர்கள். அப்போ கயவர்கள், கீழ்மக்கள் இந்த சொன்ன இந்த நல்ல குணங்களில் ஒன்று கூட அவர்களுக்கு பொருந்தாது. அவர்களிடம் நற்பண்புகள் பொருந்தா அமையா என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கயவர்னா நாம் சொன்ன இந்த நல்ல குணங்கள் ஒன்று கூட அமையா, பொருந்தா. ஆக நற்பண்புகள் கயவர்களிடம் அமையா, பொருந்தா. நற்பண்புகள் நல்ல குடிமக்களிடம், நற்குடி பிறந்தவர்களிடம் பொருந்தும். இதைத்தான் இந்த பாடல் மிக தெளிவாக நமக்கு எடுத்து சொல்லுகிறது. பெரியார் இருந்தார். ரொம்ப வயதான காலத்தில் கூட பெரியார் வீட்டுக்கு யாராவது வந்தால் வயது வேறுபாடு பார்க்காமல் யார் வந்தாலும் சரி, பெரியார் வாயில் வரைக்கும் சென்று வாங்க வாங்கன்னு கூட்டிகிட்டு வருவாராம். மறுபடியும் அவங்க போகிறப்போ வாயில் வரைக்கும் சென்று அவர்களை வழி அனுப்பி வருவாராம், வழி அனுப்பி வைப்பாராம். ஆக நாலடியார் என்ன சொல்கிறதோ அப்படி பெரியார் நடந்து கொண்டார்னு அவருடைய வரலாறை நாம் படிக்கிறோம். என் நண்பன் ஒருத்தர் தான், அவன் வந்த விருந்தினரை பேருந்து நிலையம் வரைக்கும் போய் பேருந்தில் ஏற்றி விட்டுட்டு வந்தான். நான் சொன்னேன், அட விருந்தினரை நல்லா அன்பா பண்பா உபசரிக்கிறப்பா, உன்னை போல் நான் யாரையும் பார்க்கல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்னான், அட அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, பேருந்து நிலையத்துக்கு போகிறவங்க ரொம்ப கூட்டமாக இருக்குது, என்னால் பேருந்தில் ஏற முடியல அப்படின்னு திரும்பி வந்துடக்கூடாது, அதுக்காக தான் நான் அது வரைக்கும் போய் வர்றேன்னா. நன்றி, வணக்கம்.